நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே rhema evanjalikal mission ஊழியங்களின் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொள்கிறோம். இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் அதில் பதினாறாவது வசனம். அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். இயேசு கிறிஸ்துவாகிய தெய்வம் நம்மை போல இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது முப்பது வருடங்கள் பெற்ற தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்த அவர் தனது முப்பதாவது வயதிலே ஆண்டவருடைய சித்தத்தை செய்யும்படி ஊழியத்திற்கு அவர் வந்தார். தான் எதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டமோ அந்த காரியங்கள் தான் அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. அவர் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படி அவர் வந்த பொழுது முதலாவது அவர் தேவனுடைய நீதியை நிறைவேற்றும்படி யோவான் ஸ்நானகனால் யோர்தான் நதியிலே ஞான ஸ்நானம் எடுத்து கரையேறினார். ஒருவேளை யோவான் ஸ்நானகன் அவரை தடை செய்து, நான் உம்மால் ஞானஸ்நானம் பெற வேண்டியிருக்க நீர் என்னிடத்திலே ஞானஸ்நானம் பெறும்படி வந்திருக்கீங்களே என்று கேட்ட பொழுது ஆண்டவர் அழகான ஒரு வார்த்தை சொன்னார். இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்று சொன்னார். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவான், அவன் ஆக்கினைக்கு உட்பட மாட்டான். விசுவாசம் இல்லாதவனாய் ஞானஸ்நானம் பெறுவதை வேதம் அங்கீகரிக்கவில்லை. தக்க வயது வரும் பொழுது பாவ மன்னிப்பு பெற்று ஆண்டவரிடத்திலே நம்முடைய இருதயத்தை பறிகொடுத்து அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் இந்த நீதியை நிறைவேற்றும்படி பாவ மன்னிப்புக்கென்று நாம் ஆவியிலே பெற்றுக்கொண்ட பாவ மன்னிப்பின் வெளியரங்க அடையாளமாய் நாம் தண்ணீரிலே மூழ்கி எழும்புகிறோம். ஞானஸ்நானம் எடுக்க அவசியம் இல்லாத ஒரு நபர் இந்த உலகத்தில் உண்டானால் அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஏனென்றால் அவர் வானத்திலிருந்து உண்டானவர், நாமெல்லாம் அந்த மண்ணிலிருந்து உண்டானவர்கள். நமக்கு மன்னிப்பு தேவை, ரட்சிப்பு தேவை, பாவ மன்னிப்பு தேவை, நமக்கு ஞானஸ்நானம் தேவை. ஆனால் அவர் உயரத்திலிருந்து வந்தவர், அப்பழுக்கற்றவர், பிறப்பு முதல் இறப்பு வரை. என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றம் சாட்டக்கூடும் என்று பகிரங்கமாய் சவால் விட்டவர். பாவம் அறியாத அவர் முப்பதாவது வயதிலே ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறார். யோவான் தடை செய்தார். ஆனால் அவர் சொன்னார், நீ சொல்வது சரிதான், ஞானஸ்நானம் எடுக்க எனக்கு அவசியம் இல்லை, ஆனாலும் இப்பொழுது இடங்கொடு. இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது. அப்படியானால் ஆண்டவருடைய வார்த்தைகளை சட்டத்திட்டங்களுக்கு நாம் கீழ்ப்படிவது எவ்வளவு அவசியம். ஞானஸ்நானம் பெற்று கரையேறுகிறார். அவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறும் பொழுது யோவான் பார்க்கிறார், பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல ரூபம் கொண்டு அவர் மேல் வந்து அமருகிறார். இப்போ நேர அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகளின் புஸ்தகத்தில் பத்தாம் அதிகாரம், அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நசரேனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இந்த பூமிக்கு நம்மில் ஒருவரை போல அவர் வந்து ஆண்டவருடைய நீதியையெல்லாம் நிறைவேற்றி அவர் ஊழியத்திற்கு வந்த பொழுது திருத்துவத்தின் மூன்றாம் நபராகிய பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வம் அவரை அளவில்லாமல் நிரப்பினார். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நிறைந்தார். இயேசு கிறிஸ்து கடவுளாய் இருந்தும் தேவனுடைய குமாரன் என்கிற அந்தஸ்தில் இருந்தும் அவர் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே நிரப்பப்பட வேண்டியிருந்தது.
ஆகவேதான் அவர் சொன்னார், நீங்களும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படும் வரை காத்திருங்கள். பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை நம்மை நிரப்பப்படும் பொழுது, ஆண்டவரை தேவன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பின பொழுது ஆண்டவரால் சும்மா இருக்க முடியல. வியாதி உள்ளவர்களை குணமாக்க புறப்பட்டார். அசுத்த ஆவி பிடித்தவர்களை பார்த்த மாத்திரத்திலே அவர்களுக்குள் இருந்த அசுத்த ஆவியை வெளியே துரத்தி அவர்களை சுகமாக்கினார். வேதம் சொல்லுகிறது. அடுத்த மூன்றரை ஆண்டுகால ஊழியத்திலே அவருடைய உள்ளமெல்லாம் அன்பினால் நிறைந்திருந்தது, ஆறுதலினால் நிறைந்திருந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு மனுக்குலம் ஆறுதலற்று தவித்துக் கொண்டிருக்கிறது. ஆறுதல் இல்லை. யாராவது என்னை ஆறுதல் படுத்துவார்களா என்று கேட்கிற நிலைமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருடம் ஜனவரி மாதம் நான் அரசு உயர்நிலை பள்ளியில் பாண்டுகுடி என்கிற கிராமத்தில், அது ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாடனை தாலுகாவில் இருக்குது, அங்கே நான் ஆசிரியராய் பணியமர்த்தப்பட்டேன். ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடத்திலே போய் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் தனியாய் ஒரு அறை எடுத்து நான் தனிமையிலே ஜெபித்து கொண்டே இருப்பேன். காலை எழுந்த உடனே வேதம் வாசித்து கொண்டே இருப்பேன். எனக்கு இந்த ரெண்டு தான் வேலை. பள்ளிக்கூடத்து வேலை தவிர எனக்கு bible வாசிப்பது, ஜெபம் பண்ணுவது, இந்த ரெண்டு தான் எனக்கு வேலை. bible வாசிக்க வாசிக்க, நான் ஜெபிக்க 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 ஆவியானவராலே நிரப்பப்பட ஆரம்பித்தேன். ஆவியானவராலே நிரப்பப்படும் பொழுது அடுத்து என் உள்ளத்திலே வந்தது அந்த ஜனங்கள் மேலே உள்ள அன்பு. அது என்னுடைய மாணவர்களாக இருக்கும், யாராக இருந்தாலும் அவர்களை நேசிக்க ஆரம்பித்தேன். சனி ஞாயிறு விடுமுறை. நான் இருந்த பாண்டுகுடி கிராமத்திற்கு பக்கத்தில் இருந்த சின்ன சின்ன கிராமங்களில் தான் முதன் முதலாய் ஊழியத்தை ஆரம்பித்தேன். நானா ஊழியம் செய்வேன். தேவனுடைய அன்பு, அவருடைய ஆறுதல். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, மூன்றரை ஆண்டுகால ஊழியத்தில் அவர் திரளான ஜனங்களை கண்ட பொழுதெல்லாம் உள்ளம் உருகினார்.
நான் முதல் பள்ளிக்கூடத்தில் முதல் அப்பாயின்மெண்ட்டில் வேலை பார்த்து கொண்டு ஸ்டாஃப் ரூமில் ஒரு குறிப்பிட்ட பையனை பற்றி எல்லா ஆசிரியர்களும் பேசிக்கொள்வார்கள். அவன் முரடன், அவன் ஒரு ரவுடி, அவனுக்கு வயசு ஜாஸ்தி, ஆனால் இன்னும் பத்தாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் ஆசிரியர்கள் வகுப்புக்குள்ளே போனால் எழும்பி நின்று வணக்கம் சொல்ல மாட்டான், அவனை பார்த்தாலே எங்களுக்கெல்லாம் பயமாக இருக்கும். இப்படி ஸ்டாஃப் ரூமில் வந்து ஆசிரியர்கள் பேசுவார்கள். நான் பத்தாவது வகுப்பு அப்போ எடுக்கலை, எனக்கு அவன் யாருன்னு தெரியாது. பிடி சார் என்னோடு நல்லா பழகுவார். அவர்கிட்ட கேட்டேன், சார் அந்த பையன் யாருன்னு கொஞ்சம் எனக்கு காட்டுங்களேன் அப்படின்னு. அப்போ லஞ்ச் இன்டர்வல் பீரியடு எல்லாம் கிரவுண்டில் அப்படியே இருந்தால் அவன் காமிச்சார். அந்த போகிறான் பாரு, அவன் தான் அந்த பையன் அப்படின்னு சொன்னார். நான் அவனை பார்த்தேன். ஒல்லியான தேகம், கருத்த மேனி, பரட்ட தலை. அவனை பார்த்தாலே ஒரு ரவுடி அப்பியரன்ஸ் தான் இருந்துச்சு உண்மையிலே. ஆனால் அவனை பார்த்த மாத்திரத்தில் எனக்குள்ளே அவன் மேல் ஒரு அன்பு உண்டாச்சு. அவனை பார்க்கணும், அவன்கிட்ட பேசணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு அன்பு. ஆனால் இந்த ஆசிரியர்கள்லாம் சொல்கிறத பார்த்தா அவன் அவ்வளோ ஒரு ரவுடியாக எனக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் திடீர்னு போய் பேசினா ஒருவேளை அடிச்சு கிடிச்சிடப்படாது அப்படின்னு சொல்லி நான் அன்னைக்கு சாயங்காலத்தில் இருந்து அவனுக்கு ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு வாரம் கிட்டத்தட்ட நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். மக் யாருக்கும் தெரியாது, எனக்கும் ஆண்டவருக்கும் இடையில அவன் அவனுக்காக நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அந்த ஒரு வாரமும் ஸ்டாஃப் ரூமில் அவனை பற்றி கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு வாரம் கழித்து மறு வாரம் ஒரு நாள் பள்ளிக்கூடம் முடிந்து சாயங்காலம் நாங்கள் ஆசிரியர்கள் அந்த ஊரில் உள்ள பேங்க் ஸ்டாஃப் எல்லாம் வாலிபால் விளையாடுவோம். வாலிபால் எல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு எல்லாரும் அப்படியே அந்த பாண்டுகுடி ஊருக்குள்ளே அப்படியே டீ குடிக்கிறதுக்காக போயிட்டுருக்கும்போது இவன் பக்கத்து கிராமத்தை சேர்ந்த பையன், இவனும் அங்கே நின்றுட்டு இருந்தான். மெதுவாக நான் கிட்ட போயிட்டு அவன் தோளில் கை போட்டு, தம்பி நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு கேட்டேன். என் உள்ளத்தில் ஆண்டவருடைய அன்பு, அந்த அன்பிலே நிறைந்த அவனை தோளில் கை போட்டு ஒரு தம்பி மாதிரி அவனை பாவித்து அவன் தோளில் கை போட்டு, தம்பி நல்லா இருக்கியாயா, சோமா இருக்கிறியா, சந்தோஷமாக இருக்கிறியான்னு கேட்டேன். ஒரு ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தான். சொல்லி, ஏன் இன்னும் ஊருக்கு போகாமல் இருக்கிற அப்படின்னு கேட்டேன். மறுபடியும் குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தான்.
குலுங்கி குலுங்கி அழுதான். சொன்ன, சார் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, வேற மாவட்டத்திலேருந்து இங்கே ஆசிரியராக வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் என்கிட்ட யாருமே இப்படி விசாரிக்கலை சார். நீ நல்லா இருக்கியான்னு கேட்பதற்கு எனக்கு ஆள் இல்லை, யாருமே என்னை விசாரிக்கலை. ஒரு சின்ன பிள்ளை மாதிரி அழுதான். கொஞ்ச நேரம் செலவழித்து அவனுக்கு பேசினேன். சொன்னான், எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை, எங்கள் அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போயிட்டான். நான் அப்போ சின்ன பையன். எங்கள் அப்பா எங்கே எங்கள் வீட்டை விட்டு போயிட்டார், எங்கே போனார்னு எனக்கு தெரியாது. தாத்தா பாட்டி வீட்டில் தான் இன்னும் இருக்கிறேன், அங்கே தான் வளர்ந்து வர்றேன். ஏதோ கடமைக்கு எனக்கு சோறு போடுறாங்க, அவ்வளோதான். நல்ல உணவு கிடையாது, நல்ல ட்ரெஸ்ஸு கிடையாது, இனி கவனிக்க ஆளே இல்லை. நான் என்ன படிக்கிறேன், என்ன மார்க் எடுக்கிறேன்னு சொல்லி எங்கள் தாத்தாவுக்கு எதை பற்றியே தெரியாது. நான் பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் எல்லாரும் ஒருவர் கூட என்கிட்ட பாசமாக பேசலை, நீ சாப்பிட்டியான்னு கூட என்கிட்ட யாரும் கேட்கல. அழுதான். நான் சொன்னேன், தம்பி, இந்த உலகத்தில் நம்மளையெல்லாம் விசாரிக்கிறதற்கு ஒருத்தர் இருக்கார். யாருன்னு சொன்ன. யார் சார்? அவர் தான் இயேசு கிறிஸ்து. இந்த வேதக்காரங்க கடவுளான்னு கேட்டார். ஆமாம், வேதக்காரங்க கடவுள் தான். அவர் நம்மை விசாரிக்கிறார் தம்பி. அவர் தான் என்னையும் விசாரிக்கிறார், உன்னையும் விசாரிக்கிறார். இன்னைக்கு என் மூலமா உன்னையும் விசாரிச்சிருக்கார், அவ்வளவு. அவர் ரொம்ப அன்புள்ள தெய்வம்னு சொல்லி அவன் பள்ளிக்கூடத்தை விட்டு பத்தாம் முடிஞ்சு வெளியே போகும் பொழுது சொன்னான், சார் நான் இப்போ bible வாசிக்கிறேன், நான் இப்போ முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுறேன், எங்கள் பாட்டியும் தாத்தா இப்போ நல்லா என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நான் இனிமேல் இந்த கடவுளை விட மாட்டேன், ஆண்டவர் என்னை விசாரிக்கிற தேவன். எனக்கு அருமையானவர்களே, நான் பிரசங்கிக்கிற இந்த நிமிடத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அருகிலே அவர் இருக்கிறார். உங்களை விசாரிக்கிற தேவன் அவர்.
பேதுருங்கிற பக்தன் எழுதுறாரு, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று பேதுரு எழுதுகிறார். அவர் நம்மை விசாரிக்கிறார். நம்முடைய துக்கங்களிலே, நம்முடைய வேதனைகளிலே அவர் பங்கெடுக்கிற தேவன். ஒரு நாள் இயேசு கிறிஸ்து ஒரு கிராமத்துக்கு நேராய் உள்ளே வந்து கொண்டிருக்கிறார். அப்போ கிராமத்து மக்கள் எல்லாம் ஒரு பிரேதத்தை சுமந்து கொண்டு அந்த கிராமத்தில் அந்த அடக்கம் பண்ணுவதற்கு அந்த கிராமத்தை விட்டு வெளியே கல்லறை தோட்டத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. இயேசுநாதர் எதிர்த்து உள்ளே வர்றார். அவர் அந்த கிராமத்துக்குள்ளே வர்றார். அந்த நாட்களில் எல்லாம் ஆண்கள் மட்டும்தான் பிரேதத்தோடு கல்லறைக்கு போவாங்க. ஆனால் இங்கே ஒரு வயதான தாய் அந்த பிரேதத்துக்கு பின்னால் அழுது கொண்டே வருகிறாள். அவள் கைம்பெண்ணாயிருந்தாள், அதாவது விதவையாயிருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறார். அவள் கைம்பெண்ணாயிருந்தாள். அந்த செத்து போன வாலிப மகனுக்கு அவள் தாய். அவன் அவளுக்கு ஒரே மகன், அவளுக்கு புருஷனும் இல்லை. தனக்கு இருந்த ஒரே நம்பிக்கை மகன், மகன் செத்து போனான். கொடிய வேதனை. அந்த பிரேதத்துக்கூட அவள் அழுது கொண்டே வருகிறாள். ஆண்டவர் இந்த காட்சியை பார்த்த உடனே அவர் புரிந்து கொண்டு, இவள் கைம்பெண், ஒரே மகனா இருக்கிறான், அவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி வரும்போது அவர் அந்த மக்களெல்லாம் நிறுத்தி அந்த பாடையை தொட்டு, வாலிபனே எழுந்துரு அப்படின்னார். மரித்தவன் உடனே எழுந்து உட்கார்ந்தான். இந்த தாயினிடத்தில் அவனை கொடுத்தார். தாயினுடைய வேதனையை அவரால் தாங்க முடியல. அற்புதங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்டவை. அற்புதங்களுக்கு நம்ம விளக்கம் சொல்ல முடியாது. அதுக்கு பேர் தான் மிராக்கிள், அற்புதம். ஒரு மனிதனுக்கு வயிற்று வலிக்குது, டாக்டர்கிட்ட போகிறாரு. டாக்டர் செக்கப் பண்ணி இன்ன காரணத்தினால உனக்கு வயிற்று வலி வருகிறது என்பதை கண்டுபிடித்து அதற்கென்று ஒரு மருந்து டானிக்கெல்லாம் எழுதி கொடுக்காரு. அதை டாக்டர்கள் சொன்ன அறிவுரைப்படி அவர் எடுத்துக்கொள்ளுகிறார். அவருக்கு வலி சுகமாகிறது. இது ஒரு சுகமாகுதல் தான். ஆனால் இது மிராக்கிள் அல்ல, இது அற்புதம் அல்ல. அற்புதம் அப்படின்னா அதுக்கு விளக்கமே அதே வயிற்று வலிக்காரன் ஆண்டவர்கிட்ட வர்றான். ஆண்டவர் அவன் அவனை அவன் தலையில் கை வைத்து ஒரே ஒரு சின்ன ஜெபம் பண்ணுறார். ஆண் மகனே, இந்த உன்னுடைய வயிற்று வலி இப்பொழுது விலகட்டுங்காரு. அட் அ டைமில் வயிற்று வலி டக்குன்னு காணாமல் போயிட்டுனா that is wonderful miracle. அது அதிசயம். இந்த அதிசயம் அன்றிலிருந்து இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறார்.
இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த அற்புதம் அப்படி நடப்பதற்கு அடிப்படை காரணம் ஒன்னே ஒன்றுதான், மனதுருக்கம், அன்பு. அன்பும் மனதுருக்கமும் எங்கே இருக்கிறதோ அங்கே ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். ஆண்டவர் அந்த அம்மாவுடைய அழுகையை அவருடைய உள்ளத்தை உடைத்தது. லாசரு இறந்து நாலு நாள் ஆயிற்று, அடக்கம் பண்ணிட்டாங்க. லாசர் இறந்து நாலு நாள் ஆயிற்று. ஆண்டவர் அந்த ஊருக்கு வர்றார். அவனுக்கு அப்பா அம்மா கிடையாது, ரெண்டு சகோதரிகள் தான். தாய் தகப்பன் இல்லாத ஒரு அனாதை வீடு, ரெண்டு சகோதரிகள், ஒரு சகோதரன். அந்த சகோதரன் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றுற நிலைமை. சகோதரன் இறந்து போனான். ரெண்டு சகோதரியும் அழுகிறார்கள். ஆண்டவர் அந்த ஊருக்குள்ளே வருகிறார். மரியாள் ஓடி வந்து அவருடைய காலில் விழுந்து அப்படியே அழுகிறாள். ஊர்க்காரர்கள் எல்லாரும் அழுகிறார்கள். ஆண்டவர் அதை பார்த்தார். அந்த ஒரு இடத்துல தான் bible ல சொல்லுது, இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார். நம்முடைய துன்பங்களை தன் துன்பத்தை போல நினைக்கிற ஒரே ஒரு கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும். அந்த ஜனங்கள் எல்லாரும் அழுகிறதை பார்த்த பொழுது அவரும் அந்த அழுகையிலே, அந்த வே அந்த வேதனையிலே அவரும் பங்கெடுக்கிறார். தான் கடவுள் வானத்திலிருந்து வந்தவர் என்று தன்னை ஒரு பெரிய எஜமானாய் அவர் கருதி கொள்ளல. அவர்களோடு அவர்களாய் தன்னையும் இணைத்து கொண்டு, ஏன்னா அவர் உள்ளத்தில் அவ்வளவு அன்பு, கருணை, கிருபை, அவருடைய உள்ளத்தில் அவ்வளவு இரக்கம். அழுதார். இயேசு கண்ணீர் விட்டார். அவரை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்டார். சொன்னாங்க, நாலு நாள் ஆயிற்றே, நாருமே அப்படின்னாங்க. நாலு நாள் ஆயிற்று செத்து, நாருமே நாங்கள் அந்த கல்லறைக்கு முன்னால் நின்றுட்டு சொன்னார், லாசருவே வெளியே வா என்று சொன்னார். மரித்தவனுடைய சடலம் அப்படியே உயிரோடு எழும்பி வந்தது. லாசரு எழும்பினான். இந்த காரியத்துக்கு ஏதாவது விஞ்ஞானபூர்வமாய் விளக்கம் சொல்ல முடியுமா? மெடிக்கல் ரீதியாக ஏதாவது விளக்கம் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அது அற்புதம், அது அற்புதம். லாசருவை உயிரோடு கூட எழுப்பினார். காரணம் துக்கம், வேதனை நிறைந்த உள்ளம். அதை ஆண்டவரால் சகித்துக் கொள்ள முடியாது, சகித்துக் கொள்ள முடியும். இன்றைக்கும் இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டம், அன்றைக்கு அதுவும் திருநெல்வேலி மாவட்டம் தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடத்திற்கு முன்பு பேய்க்குளம் பக்கத்தில் உள்ள ஆசீர்வாதபுரம் என்ற சின்ன கிராமத்துக்குள்ளே மீட்டிங் நடத்த நாங்கள் உள்ளே போனோம். அந்த ஊரில் சுவிசேஷம் அறிவிக்க போனோம்.
நல்லா குடித்து விட்டு வந்த ஒருவர் ஓடி வந்து, நான் முன்னால் போனா தான் பிரசங்கியார், ஓடி என்னை கன்னத்தில் ஓங்கி அடித்து விட்டார். அப்போ எனக்கு வயது சின்ன வயது, என்னால் அதை தாங்க முடியல. இத்தனை பேருக்கு மத்தியில் ஒரு ஊழியக்காரனாய் அறிமுகப்படுத்தப்பட்ட நான் என்னை அடிச்சிட்டாங்களேன்னா அந்த அது ஒரு அவமானமாக எனக்கு இருந்தது. அன்று இரவு மீட்டிங்கெல்லாம் முடித்து பிரசங்கம் பண்ணேன். ஆனால் அன்றைக்கி ராத்திரி வீட்டுக்கு வந்து தூங்கலை, எனக்கு தூக்கம் வரல, அழுதுகிட்டே இருந்தேன். ஆண்டவர்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், ஏன் ஆண்டவரே நான் உங்கள் வேலையை தானே செய்ய, இயேசு அன்பானவர் நல்லவர்னு சொல்லத்தானே போனேன், எனக்கு ஏன் இந்த சம்பவம்? விடிய விடிய அழுது கொண்டே இருந்தேன். அதிகாலையிலே ஒரு சத்தம் கேட்டுச்சு, உன்னை அடிக்கிறதுக்கு முன்னால அவர்கள் என்னையும் அடித்தார்கள், உன்னை அடிப்பதற்கு முன்பாக என்னையும் அவர்கள் அடித்தார்கள். பரலோகத்திலே உனக்கு பலன் மிகுதி, சந்தோஷமாறு. உள்ளத்துக்குள்ளே இந்த மக்கள் மேல் வெறுப்பு வந்து விடக்கூடாது. உள்ளத்துக்குள்ளே இந்த மக்கள் மேலே வெறுப்பு வராமல் மாறாக அவர்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு நமக்குள்ளே வர வேண்டும். அந்த அன்பினால் நாம் நிரப்பப்படும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆறுதல் படுத்துகிறார், நமக்கு அற்புதம் செய்கிறார். இன்றைக்கும் என்னை விசாரிக்க யார் இருக்கிறார்கள், என்னை நேசிக்க யார் இருக்கிறார்கள் என்று வேதனையோடு இந்த செய்தியை பார்த்து கொண்டிருப்பாயனால் மனம் கலங்காதே. ஆண்டவர் உனக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆண்டவர் உனக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ண. நாம் சேர்ந்து இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். சகலவிதமான ஆறுதலின் தேவனானவர் தன்னுடைய அன்பின் மிகுதியிலே அவர் உன்னை தொடப்போகிறார். உன்னை விசாரிக்கிறவர் உன் தேவைகளை சந்திக்க போகிறார். உனக்கு ஒரு அற்புத சுகத்தை, உனக்கு ஒரு அற்புதத்தை அவர் செய்ய போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணு. மகா அதிசயங்களை செய்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் அருகிலே எங்கள் பக்கத்திலே நீர் இருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வேதனையிலே நிறைந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது ஆசீர்வதி.
தேவரீருடைய ஆசீர்வாதம் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்கள் நடக்கட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர்கள் அற்புதத்தை இப்பொழுது பெற்றுக்கொள்ளட்டும். அவர் அவருடைய தேவைகளை நீர் சந்திக்கும்படியாய் உம்மிடத்தில் இப்பொழுது மன்றாடுகிறோம். நாங்கள் வேதனையோடு இருக்கிறோம், விசாரிப்பதற்கு ஆள் இல்லாமல் இருக்கிறோம். நீர் எங்களை விசாரித்து ஆண்டவரே எங்களுக்கு உம்முடைய அன்பை வெளிப்படுத்தும் பொழுது அது எங்களுக்கு அற்புதமாய் நடக்கட்டும் ஆண்டவர். அற்புதங்களை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். பலவீனங்களை மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அற்புத சுகத்தை நீர் கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள் பிரச்சனைகளை மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு நீர் குழந்தை கொடுக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். தீர்க்க முடியாத கேன்சர் வியாதிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் கட்டிகள் மறைகிறதற்காய் ஸ்தோத்திரம். கழுத்திலே உள்ள கட்டிகள், பேசுவதற்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கிற அந்த கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மறைகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அற்புதங்களை நீர் செய்கிறீர் அதற்காய் ஸ்தோத்திரம். அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.